ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கி வச்சு சூப்பரான ஒரு ஸ்டை சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை உரித்து போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. ஒரு முள்ளங்கியை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சுட சுட ஒயிட் ரைஸில் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறுனதும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்ல, அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க, கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். அப்புறம் உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினோன்னா சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.